ஐந்து லட்சம் இன்சூரன்ஸ் பணத்துக்காக யூடியூப்பில் வீடியோ பார்த்து இரண்டு கால்களையும் வெட்டிய மருத்துவரின் செயல் குலை நடுங்க வைத்துள்ளது. பிரிட்டனில் காப்பீடு பணம் ஐந்து லட்சம் பவுண்டுகள் இந்திய மதிப்பில் ரூபாய் ஐந்து புள்ளி நான்கு கோடி பெறுவதற்காக மருத்துவர் ஒருவர் தனது முழங்காலுக்கு கீழ் உள்ள இரண்டு கால்களையும் அகற்றியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீல் ஹாப்பர் என்ற அந்த மருத்துவர் காப்பீடு பணம் பெறும் நோக்கில் கால்களை அகற்றியுள்ளதாக காப்பீடு நிறுவனங்கள் குற்றம் சாட்டி நீதிமன்றத்தை நாடியுள்ளது. முழங்கால்களை பாதுகாப்பாக அகற்றுவது எப்படி என்பது தொடர்பான வீடியோக்களை வெப்சைட்டில் இருந்து நீல் ஹாப்பர் பெற்றிருப்பதும் தெரியவந்துள்ளது. நிதி சார்ந்த விஷயங்களில் பிரதானமாக பாதுகாக்கப்படுவது இன்சூரன்ஸ் தான். குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு எந்தவொரு உடல்நலக்குறைவோ விபத்தோ என்ன பிரச்சனை நேர்ந்தாலும் அந்த குடும்பத்தினர் பெரிய பணப்பிரச்சனைகளில் சிக்காமல் பாதுகாக்கவும் உரிய மருத்துவம் பெறுவதற்கும் காப்பீடு என்பது உதவி வருகிறது. குறிப்பாக குடும்பத்தில் வேலைக்கு செல்லும் நபருக்கு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது இறந்தாலோ அந்த குடும்பத்தினருக்கு நிதி சார்ந்த பாதிப்புகள் ஏற்படாத வகையில் பாதுகாக்க காப்பீடு என்பது மிகவும் உதவிகரமாக உள்ளது. ஒரு சிலர் இந்த காப்பீடு திட்டங்களை தவறாகவும் பயன்படுத்துகின்றனர். பிரிட்டன் சம்பவம் காப்பீடு பணம் ஐந்து லட்சம் பவுண்டுகள் இந்திய மதிப்பில் ரூபாய் ஐந்து புள்ளி நான்கு கோடி பெறுவதற்காக மருத்துவர் ஒருவர் தனது முழங்காலுக்கு கீழ் உள்ள இரண்டு கால்களையும் அகற்றியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாற்பத்தி ஒன்பது வயதான நீல் ஹாப்பர் என்ற மருத்துவர் மற்றொரு மருத்துவரின் உதவியுடன் தனது இரண்டு கால்களின் முழங்கால்களை எவ்வாறு அகற்றுவது என்பது குறித்த வீடியோக்களையும் வலைதளங்களில் இருந்து பெற்றுள்ளது தெரியவந்துள்ளது. காப்பீட்டு நிறுவனம் குற்றச்சாட்டில் நீல் ஹாப்பர் தனது இரண்டு கால்களையும் வேண்டுமென்றே அகற்றியதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். கால் அகற்றப்படுவது தொடர்பான வீடியோக்களை நீல் ஹாப்பர் ஒரு வலைத்தளத்தில் இருந்து வாங்கியது தெரியவந்துள்ளது. காப்பீடு நிறுவனம் அளித்த புகாரில் நீல் ஹாப்பர் தனக்கு இரத்த நாள பிரச்சினை உள்ளது என்றும் முழங்கால்கள் அகற்றப்படாவிட்டால் அது உடல் முழுவதும் பரவும் என்றும் தங்களை நம்ப வைக்க முயன்றதாக புகாரில் தெரிவித்துள்ளன. இன்சூரன்ஸ் பணத்துக்காக மருத்துவர் ஒருவர் தனது இரண்டு கால்களை அகற்றிய சம்பவம் மருத்துவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.